வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சங்குநாதத்திலே ஒரு விடயம் வந்திருக்கு, அதை பற்றி பார்ப்போம்.
ம் ம்
விதுரன் என்றவர் எழுதியிருக்கிறார்.
ம்
அவர் விதுரன் தன் தனியை மட்டும் போட்டிருக்கிறார்.
ம்
உள்ளூராட்சி தேர்தல் திருவிழா, நல்ல திருவிழா, திருவிழா துவங்கிடுச்சு.
உள்ளாட்சி தேர்தல் திருவிழா. ஓகே, திருவிழான்னு சொல்றீங்க முருகன், கன கட்சிகளை காணல இல்லை, முக்கியமான கட்சிகளை திருவிழான்னு வரப்போ
கன கன கட்சிகள் அதுதான் இப்போ திருவிழாவோ தெரியா. கன கட்சிகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா கொடுத்துருக்காங்க. கன கட்சிகளை நீங்கள் திருவிழா செய்யலாம்னு சொல்லிவிட்டாங்க. சரியோ? ஓ, நீங்கள் சொன்ன சாமான் தரையில் நீங்கள் இதுக்கு இதுக்கு கற்பூரம் இல்லை, இதுக்கு சாம்பிராணி இல்லை, பேருந்து நான் பூஜை போல அப்படி விட்டாச்சு.
சைம்பைக்கையில்.
சரியோ? இப்போ என்ன திருவிழான்னு பார்ப்போம்.
ம்
நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தவிர வேட்பு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டன. அது முடிச்சு. ஏலவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு வேட்பு மனுக்கள் செய்யப்பட்டிருந்த போதிலும் நாட்டின் பொருளாதார நெருக்கடி காரணமாக அப்போது அந்த தேர்தலை நடத்த முடியாமல் போயிற்று. அப்போ பொருளாதார நெருக்கடி இருந்தது. அப்போ அரசாங்கம் அதை செய்யலாதுன்னு சொல்லிவிட்டது.
ம் ம்
அப்படியே பிற்போட்டு விட்டார்கள். சரியோ? அப்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் நாடு அதன் அதள பாதாளத்தில் வீழ்ந்து போகும் என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிலைப்பாடாக இருந்தது. ஆ பாவம், இப்ப தானே அதள பாதாளத்தில் விழுந்து விட்டார். அதுக்கு என்ன செய்வது நாம?
ம்
எனினும் நிதி வசதி இல்லை என்பதற்காக தேர்தலை ஒத்திவைப்பது என்பது சட்ட வரையறைக்கு உட்பட்டது அல்ல என்பதால் தேர்தலை ஒத்திவைப்பதற்கான வியூகம் அமைக்கப்பட்டது. இப்போ இந்த அவர் தேர்தல் நடத்தி விட்டால் வெளிநாட்டு போறதுக்கெல்லாம் யார் காசு கொடுக்குறோம்? அவருக்கு இவ்வளோ காசு கொடுத்து விட்டாங்களே வெளிநாட்டுகள். சூ, அந்த வெளிநாட்டுக்கு கொடுத்த காசு, மற்றது இந்த ஜனாதிபதி நிலையத்திலேருந்து பர்த்தமண்டம் எடுத்த காசு எல்லாம் சேர்த்தா எலெக்ஷன் நடத்திக்கலாம், நாலு எலெக்ஷன் நடத்திக்கலாம். சரி. ஆம், தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஒரு உறுப்பினர் பதவி விலகுவாராக இருந்தால் தேர்தல் ஒத்திவைக்க முடியும் என்ற அடிப்படையில் அப்போது தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினராக இருந்த திருமதி பி எஸ் எம் சால்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதன் அடிப்படையில் தேர்தல் ஒத்திவைக்கப்படுது. அப்ப ஒத்தி அப்ப ராஜினாமா செய்யப்பட்டார், ராஜினாமா செவிக்கப்பட்டார்.
ம் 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 என்ன யாருக்கு தெரியும்?
அப்படியோ இல்லை செய்ய செய்தாரோ அது தெரியா.
கடவுளுக்கு தான் தெரியும்.
உள்ளூராட்சி சபை தேர்தலை ஒத்தி வைத்தமை சட்டத்துக்கு முரணானது என்ற கோதாவில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படலாயிற்று.
ம்
மேற்படி மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாமல் ஒத்திவைத்தமை சட்டத்துக்கு முரண் என தீர்ப்பும் வழங்கியது. ஆ, அப்ப இதுக்கு வேறு ஓமடாப்பா.
இவங்க வேணுமென்று நிப்பாட்டி வச்சிருந்துருக்காங்க. ம்
இதற்கும் மேலாக தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர் ஒருவர் திருமதி பி எஸ் எம் சால்ஸ் பதவியை ராஜினாமா செய்தமை காரணமாக தேர்தல் நடத்த முடியாமல் போயிற்று என கூறிய போது பி எஸ் எம் சால்ஸ் அவர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிலிருந்து விலகியமை தொடர்பில் நீதிமன்றம் தனது அதிருப்தியை சுட்டிக்காட்டியது. என்னது விலகினது? அவருக்கு தெரியும். ஐயோ, எது என்னவாக இருந்தாலும் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாமல் விடுவதற்கு உதவி செய்வதற்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆளுநர் பதவி வழங்கப்பட்டது. எங்கட இவ்வவே ஆ என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க.
சால் ம்.
ஆ சரி சரி, நீங்களா நீங்க இது அது பெரிய உதவி, நீங்க அதோட போடுங்க ஒன்று விட்டாச்சு. சரி, இவை ஒரு புறம் இருக்க தற்போது Anura Kumara திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் ஆட்சி பீடம் ஏறுகிறது. நல்லாத்தான் இருக்கு கதைக்கு.
இங்கே வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. இது மிதுரன்ன்றதான் எழுதுறாரு, எங்களுக்கு ஆளையும் தெரியும்.
இது விதுரன் விதுரன் முன்னதாக ஓ இது வலம்புரியில வந்ததை வாசிக்கிறோமா?
அப்புறம் எங்களை பிடிக்கிறது இல்லை.
முன்னதாக நாம் ஆட்சிக்கு வந்தால் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவோம் என தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியிருந்தது.
ம் ம்.
இதற்கு மேலாக ஜனாதிபதியாக பதவியேற்ற Anura Kumara திசாநாயக்கன் முதல் வேலை பாராளுமன்றத்தை கலைப்பது, கையெழுத்திட்டதாக கலைப்பது அது நடந்தது. அதே நேரம் பொதுத் தேர்தலை முடித்த கையோடு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்படும் என்ற அறிவிப்பையும் அவர் விடுத்திருந்தார். ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பும் சேர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் ஆறாம் தேதி நடத்துவதற்கு வழிவகுத்தது.
மூன்றாவது எலெக்ஷனா நாலாவது எலெக்ஷன் இது?
ஜனாதிபதி நடந்தது, அது பிறகு பார்லிமெண்ட், அடுத்தது உள்ளூராட்சி, ரெண்டாவது மூன்றாவது ஜனாதிபதியோட.
ஆ, பார்லிமெண்ட் மூன்றாவது. ம்.
ஜனாதிபதி அவருக்கு இல்லை, அவர் ஜனாதிபதியாக வந்தால் நான் இதெல்லாம் செய்வேன், அதுக்கு பிறகு வச்சுட்டேன்.
ஆ ஆ.
இனி மாகாண சபை நடத்தணும், இது நடந்த முடியாது, நடக்கும்.
ம்
தேர்தலுக்கான நிதி அவரிடம் இல்லை, இவரிடம் உண்டு.
ம். <laughs>
அதான் அவர்கிட்ட இல்லை, இவர்கிட்ட இருக்கு. என்னட்டு
என்னண்டு வந்தது? அவர் வச்சிருந்தவரா?
What's the reason?
ம்
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு நிதி இல்லை என்று கூறப்பட்டது.
ம்
ஆனால் பொது தேர்தலை நடத்தி முடித்த Anura Kumara திசாநாயக்க இப்போது உள்ளூராட்சி தேர்தலையும் சபை தேர்தலை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்.
ம் <laughs>
இன்னும் கிடக்கு கேட்டா தாரன்று. அது மட்டுமல்ல, அடுத்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் நடந்தார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு உண்டு என்பதுடன் குறித்த தேர்தல்களை நிறைவாக நடத்துவதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி தனக்கான இரண்டு நன்மைகளை அனுபவித்துக் கொள்ள முடியும்.
ம்
அதாவது தனது கட்சிக்காக பாடுபட்ட கட்சி தோழர்களுக்கு அவரவர் தகமைகளுக்கேற்ப உள்ளூராட்சி சபையிலும் மாகாண சபையிலும் பதவிகளை கிடைக்க செய்தது. ஓ தண்டியாக்கள் தவிர ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் அடைந்த வெற்றியோடு ஏனைய தேர்தல்களையும் சூட்டோடு சூடாக நடத்துவதன் மூலம் அவற்றின் வெற்றியையும் தேசிய மக்கள் கட்சி தனதாக்க முடியும்.
ம்.
இந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலை விரைவுபடுத்தியுள்ளது என எதிர்க்கட்சிகள் கூறினாலும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துதல் என்ற சட்ட ஏற்பாடுகள் எதிர்க்கட்சியின் கூப்பாடுகளை அமுக்கியுள்ளது எனலாம்.
<laughs> கூப்பாடுகள்
சரியோ? கூப்பாடுகள் எதிர்கட்சி தான் அமுக்கி
இப்படியும் கொடுக்குறாங்களே என்ன கொடுக்க அவன் சொல்றான் என்ன இது உங்களோட கதை இல்லையப்பா, நீதிமன்றம் சொல்லியிருக்குது.
நீதிமன்றம். யாழ் மாநகரத்தில் தேர் திருவிழா.
ம்
உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றிய ஒரு பொது கண்ணோட்டத்தை பார்த்தோம். இனி யாழ்ப்பாணம் மாநகர சபை தேர்தல் எவ்வாறாக உள்ளது என்பது நோக்குவோமாயின், யாழ்ப்பாணம் மாநகர சபையின் தமிழ் மக்கள் கூட்டணி மான், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு, பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழு ஊசி ஆகியவற்றின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
ம் ம். முக்கியமான ஆட்களை பிடிச்சி
சு இஃது அந்தந்த தரப்புகளுக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
விதுரன். இது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றதெனில் இங்கு இரண்டு விடயங்களே காரணமாக இருக்க முடியும். அதாவது படிவங்களை சேவை பார்க்காமல் அவசர அவசரமாக பூர்த்தி செய்யும் போது அவற்றில் ஏற்படக்கூடிய வழுக்கள் நிராகரிப்பை தந்து விடலாம்.
ம்
இதற்கு மேலாக வேட்பு மனு தாக்கல் செய்ய வேண்டும், அதே நேரம் தேர்தலில் போட்டியிடாமலும் இருக்க வேண்டும் என கூறுகின்ற போது வேட்பு வேண்டுமென்ற படிவங்களை ஒழுங்காக பூர்த்தி செய்யாமல் விடுவது இப்படி செய்யணும்.
ம்
சரியோ? இந்த இரண்டில் எதுவாக இருந்தாலும் பூர்ணமாக பூர்த்தி செய்யப்படாத வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படும் என்ற அடிப்படையில் மாவட்டத்தின் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியின் முடிவு அமையும். வேட்பு மனுக்களை சரியாக பூர்ணப்படுத்தாம படுத்தாததற்கு காரணம் என்ன என்று ஆராயும் போதுதான் கட்சிகளின் பலமற்ற தன்மை, வேட்பாளருக்கான தட்டுப்பாடு, முன்கூட்டிய தீர்மானம் எடுக்காமல் சடதியாக எடுக்கப்படுகின்ற முடிவுகள், வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான நிபந்தனைகளை நிறைவேற்றாமை போன்ற இன்னொரு அன்ன காரணங்களால் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றன.
ம்
எதுவாயினும் இம்முறை யாழ்ப்பாண மாநகர சபைக்கான தேர்தலில் சங்கும் மானும் நிராகரிக்கப்பட்டமையானது உரிய காரணங்களை கடந்து விமர்சனங்களுக்கு ஆளாகும் என்பது நிறு திட்டமான உண்மை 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 என்று சொல்லியிருக்கிறார். யார்? விதுரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இது ம் சொல்லியிருக்கிறார். இது சில கிளறி கிண்டி புலனாய்வுகளுக்கெல்லாம் ஏற்படுத்துகிறாங்களோ தெரியல. ஏன்னு
இல்லை, இது இவே போக போயிடும், கோர்ட்ஸு போக போயிடும்.
ஆ
இப்போ இவர் சொல்லிட்டார், சங்குக்காரர் சுரேஷ் சுரேந்திரன் ஐயா சொல்லிட்டார்,
ஏன்னா சைன் வைக்காதான பிரச்சனை இல்லாட்டி வேறு என்ன பிரச்சனை இல்லை தெரியல. என்ன நிரப்பினதில் என்ன பிள்ளையோ?
நிரப்பின புல
ம்
அதான் இவன் சூரியன் பேப்பர் போடிய சொன்னான், அண்ணன் கருப்பு கோடு போட்டது நிராகரிப்பான், நீல கோடு போட்ட கோடு போட்டக்கெல்லாம் நிராகரிப்பான், சும்மா அவங்க பகுதி.
ம் ம்
அப்படி என்னத்துக்கு நிராகரிக்கப்பட்டன்னு தெரியல. இவ அவர் மணிவண்ணன் ஐயா வடிவா சொல்றார், அது தந்த பிரச்சனை இன்னொரு கட்சியில இருந்தது, அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்டது, எந்த கட்சி நிராகரிக்கப்பட்டது, அது புலி என்று சொல்றாரு.
ம்
அப்போ ஏதோ எல்லாம் பார்த்து செய்கிறாங்க, பார்ப்போம். கோர்ட்ஸு போகிறாங்க தானே, கோர்ட்ஸ் என்ன பதில் சொல்லுவது தெரியா. சிலவளை அதுகள் சீர் செய்யலாம் எனவும் சிலரால் நம்பப்படுகிறது. எப் எப்படியோ அது நல்லதாக நடக்கட்டும்.
இந்த ஆறடி மாநாடு வந்து ஒரு விஷயத்தை பற்றி எழுதுறாங்களே என்ன?
சரியா?
ஒரு வருஷம் ஒரு இதுக்கும் மாறதா கிழமையும் மாறதா?
ஓ, அது நல்ல விஷயம். அது கதைக்கு ஒவ்வொரு கிழமையும் வருது. ஆலடி மாநாடு இருந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயம் அன் ஒரு போன ஒரு கிழமை நடந்த விஷயத்தை பற்றி அப்படியே நாடக ரீதியாக கதைக்கிற மாதிரி கதைப்பினோம்.
இல்லை பார்க்குற உறவுகள் தேவைன்னு சொல்லுங்க, நாங்கள் அதையும் வாசிச்சா நல்லா போல.
தேவைன்னா சொல்லுவோம், எல்லாம் வாசிப்போம் நாங்கள்.
என்ன முறை என்ன ஏன்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த யூடியூப் சேனலில் வந்து அதிகமான வீடியோக்கள் போடுறது வந்து முருகன் சின்ன தான் இருக்கும்.
ஓ வாசிப்போம். ம் ஓ இருக்குது. இப்போ அதிக சின்ன அதிகமாக போடுறோம், அதிகமாக பார்க்கணும்.
ம்
என்ன எல்லாரும் பாருங்க, ஏதோ ஏதோ எங்களால் முடிஞ்சதை தள்ளி தள்ளுறோம், நீங்களும் பார்க்குறத பாருங்க.
ம்
சரியோ? இங்கே பாருங்க, இதுவும் வேணுமெண்டா சொல்லுங்க. எங்கள்ட சனி பேச்சு பாருங்க, சங்கநாத்தில் வருது, நாலாந்தம் ராசி பலனும் வருது, அதுவும் வாசிக்கங்க. அது வாரண்டா வெள்ளனை வாசிக்கணும், அதான் பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு.
ம்
நேரம் போதாத பிரச்சனை. ராசி பலன்கள் எல்லாம் இருக்குது, நாங்கள் வாசிக்கிறோம் உங்களுக்கு.
கம்மன் படாட விமர்சன பார்வையில் எங்களுக்கு கணக்கு கிடக்குது.
சரி, இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சரியா,
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.